உங்க தினசரி செயல்கள் தான் உங்க எதிர்காலத்தின் சிற்பிகள். சின்ன சின்ன பழக்கங்கள், பெரிய எதிர்காலம். எப்பவும் நாளைக்கு பாத்துக்கலாம்னு தள்ளி போடுறீங்களா? என்னோட வாழ்க்கை மாறாதான்னு ஒரு சலிப்பு வருதா? சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் எப்படி உங்க எதிர்காலத்தையே மாத்தி அமைக்கும்னு தெரிஞ்சிக்க ஆசைப்படுறீங்களா? வாங்க பார்க்கலாம். நம்ம எல்லாரும் நல்லா வாழணும்னு ஆசைப்படுறோம். பெரிய கனவுகள் இருக்கும். ஆனா அந்த கனவுகளை அடைய என்ன செய்யணும்னு யோசிக்கும்போது ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை செய்யணும்னு நினைச்சுப்போம். ஆனா நிஜம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையோட அடித்தளமே நம்ம தினசரி பழக்க வழக்கங்கள் தான். காலையில சீக்கிரம் எழுந்திருக்கிறதுல இருந்து வேலைகளை ஒழுங்கா செய்யறது வர நாம தினமும் செய்யற ஒவ்வொரு சின்ன சின்ன செயலும் நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்குது. இதத்தான் இன்னைக்கு உங்க பழக்கங்களை உருவாக்குங்க, நாளைக்கு அது உங்க வாழ்க்கையை உருவாக்கும் அப்படின்னு சொல்றோம். இது வெறும் வார்த்தைகள் இல்லைங்க, இது ஒரு பெரிய வாழ்க்கை உண்மை. இந்த தலைப்பு "If you build your habits today, your habits will build your tomorrow." இன்னைக்கு உங்க பழக்கங்களை உருவாக்குங்க, நாளைக்கு அது உங்க வாழ்க்கையை உருவாக்கும். இன்னைக்கு நாம உருவாக்கிக்கிற சின்ன சின்ன நல்ல பழக்க வழக்கங்கள் எப்படி நம்ம எதிர்கால வாழ்க்கையை வெற்றிகரமாகவும் சந்தோஷமாகவும் அமைக்கும்னு சொல்லுது. இங்க பழக்கங்கள்னு சொல்றது எதை குறிக்குதுன்னா, ஒன்னு, தினசரி செயல்கள், டெய்லி ஆக்ஷன்ஸ். தினமும் காலையில எழுந்திருக்கிறதுல வேலைகளை ஒழுங்கா செய்யறது வர நம்ம தினமும் செய்யற ஒவ்வொரு சின்ன சின்ன செயலும் நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்குது. இதத்தான் இன்னைக்கு உங்க பழக்கங்களை உருவாக்குங்க, நாளைக்கு அது உங்க வாழ்க்கையை உருவாக்கும் அப்படின்னு சொல்றோம். ரெண்டு, சிந்தனை முறைகள், தாட் பேட்டர்ன்ஸ். ஒரு விஷயத்தை பாசிட்டிவா பார்க்கறதா நெகட்டிவா பார்க்கறதாங்கிறதும் ஒரு பழக்கம். மூணு, உணர்ச்சி வெளிப்பாடுகள், இமோஷனல் ரெஸ்பான்சஸ். ஒரு சூழ்நிலையில நம்ம கோபப்படுறதா அமைதியா இருக்கிறதாங்கிறதும் ஒரு பழக்கம். இந்த தலைப்பு சொல்ல வர்றது என்னன்னா, இந்த சின்ன சின்ன பழக்கங்கள் ஒரு பெரிய ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு கட்டடத்தை கட்டும்போது ஒவ்வொரு செங்கலும் முக்கியம் இல்ல, அது மாதிரி தான் ஒவ்வொரு பழக்கமும் உங்க எதிர்காலத்துக்கான ஒரு செங்கல். இந்த வீடியோவை விரிவாக பார்க்க வேண்டும் எனால் கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.